நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம எந்த ஒரு பெருமாள் கோவிலுக்கு போனாலும் பெருமாளை வணங்குனதுக்கு அப்புறமா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அடுத்து ஜடாரியை நம்ம தலையில வைத்து ஆசி வழங்குவாங்க. என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா எதுக்காக துளசி தீர்த்தமும் ஜடாரியும் தலையில வைக்கிறாங்கன்னு? அதுவும் பெருமாள் கோவில்ல மட்டுமே இருக்கக்கூடிய வழக்கமும் கூட. அதற்கான காரணத்தை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முறை வைகுண்டத்தில் நாராயணர் சயன நிலைக்கு செல்லவிருக்கிற நேரத்துல தன்னோட சங்கு, சக்கரம், திருமுடி இது எல்லாத்தையுமே எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார். அந்த சமயம் தன்னை தரிசிக்க வந்த முனிவர்களோட சத்தம் கேட்டு பாம்பு படுக்கையின் மேலிருந்த பரந்தாமன் வழக்கத்திற்கு மாறா தன்னுடைய பாதுகைகளை ஆதிசேஷன் அருகிலேயே உள்ள சயன அறையிலேயே வச்சுட்டு அவசரமா முனிவர்களை காண போயிட்டாரு. ஆதிசேஷன் மீது சங்கும் சக்கரமும் கிரீடமும் ஒய்யாரமாக அமர்ந்திருந்தது. அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது. பாதுகைகள் தனக்கு அருகில் இருப்பது சங்கிற்கும் சக்கரத்திற்கும் சுத்தமா பிடிக்கல. கௌரத்தால திகழும் நாங்க இருக்கிற இடத்துல தூசியில் புரளும் பாதுகைகள் நீங்க எப்படி இருக்க முடியும்? அதற்கு பாதுகைகள், இது எங்கள் தவறில்லை, பகவான் தான் மறந்தவாறு எங்களை இங்கே வைத்துவிட்டு சென்று விட்டாருன்னு சொல்லியிருக்கு. அதற்கு கிரீடம் சொல்லியது, கிரீடமாகிய நான் இறைவனின் சிரசில் அமர்ந்திருக்கும் கௌரவத்தின் அடையாளம். சங்கும் சக்கரமும் இறைவனின் திருவுருவத் தோளில் அமர்ந்திருக்கும் பாக்கியவான்கள். அதனால் ஆதிசேஷன் அருகில் அமர்ந்திருக்கும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகள் உங்களுக்கு எங்களுக்கு அருகில் அமரும் அருகதை இல்லை என்று சொன்னது கிரீடம். அதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் இல்லை. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் திருவுருவங்களை நமஸ்கரித்து வணங்குகிறார்களே தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை. திருமாலின் திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான். கிரீடமும் சங்கும் சக்கரமும் ஒன்று சேர்ந்து ஏளனமாக பேசிக்கொண்டதால் பாதுகைகளால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் பகவான் எப்போது வருவார், அவரிடம் சொல்ல வேண்டும் என கலங்கி காத்து நின்றன. பகவானும் வந்தார். அவரின் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் நடந்ததை எல்லாவற்றையும் கூறின. அதற்கு பரந்தாமனோ, இங்கு நடந்ததை நான் அறிவேன், என் சன்னதியில் ஏற்றத்தாழ்வு கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்க தக்க காலம் வரும். தர்மத்தை நிலைநாட்ட ராம அவதாரம் நிகழும் போது சங்கும் சக்கரமும் சகோதரர்களாக பிறவி எடுப்பீர்கள். அந்த ராம அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்றாலும் அரச பதவியில் இருக்க முடியாத சூழ்நிலை வரும். அந்த சமயத்தில் இந்த பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பதினாலு வருடம் சங்கும் சக்கரமும் வழிபடுவீர்கள். அவரவர் செய்யும் காரியத்திற்கு ஏற்ப அவரவர் வினையை தேடிக்கொள்வார்கள் என்றார் பகவான்.
இறைவனின் திருமுடியை அலங்கரிக்கும் கிரீடம் உயர்ந்தது என்றால் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் உயர்ந்ததுதான். ஜடாரியை நம் தலையில் வைத்துக் கொள்ளும் போது நாம் என்ன செய்கிறோம்? நமது தலை குனிந்தவாறு நின்றிருக்கிறோம், பணிந்த நிலையில் நிற்கிறோம் என்பதை உணரும் வடிவில் ஆசி பெறும்போது நாம் நிற்கிறோம். நான் என்ற ஆணவம் அச்சமயம் அழிந்து போகிறது என்பதே jadari தலையில் வைக்கும் தாத்பரியம். இனிமேல் jadari வைத்துக் கொள்ளும் போது இந்த புராண கதையை மனசுல நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி jadari வைக்கிறதுக்கு முன்னாடி பெருமாள் கோவில எப்போதுமே துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அது ஏன் துளசி தீர்த்தம் கொடுக்காங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான காரணத்தை இப்ப நாம பார்க்கலாம். விஷ்ணுவுக்கு கங்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி தேவின்னு மூன்று மனைவிகள் வைகுண்டத்துல இருந்திருக்காங்க. விஷ்ணு மூன்று மனைவிகள் மேலேயும் சமமா அன்பு செலுத்தி வந்திருக்காரு. ஆனா ஒரு நாள் விஷ்ணு கங்கா தேவி கூட அதிகமா நேரம் செலவிட்டிருக்காரு. கங்கா தேவியும் விஷ்ணு மேல ரொம்ப பாசமா அந்யுன்யமா இருந்திருக்காங்க. இதை லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்த்திருக்காங்க. லக்ஷ்மி தேவிக்கு எதை கண்டும் பொறாமப்பட்டதே இல்லைங்க. தன் கணவன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து தானும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா சரஸ்வதி தேவிக்கு பொறாமையும் கோபமும் வந்திருக்கு. எங்க கூட நேரம் செலவிடாம இவ்வளோ நேரம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்கன்னு சரஸ்வதி தேவி கத்தி சண்டை போட்டிருக்காங்க. அப்போ விஷ்ணு பகவான் வைகுண்டம் விட்டு மறைஞ்சு போயிட்டாரு. சரஸ்வதிக்கு மேலும் கோபம் அதிகரிச்சிருக்கு. அதனால கங்கையோட தலைமுடியை பிடிச்சு இழுத்து, நீ பூமியில ஒரு நதியா பிறப்ப, உலகத்துல இருக்கிற எல்லா பாவிகளும் தங்களோட பாவத்தை உன்கிட்டதான் வந்து போக்குவாங்க, எல்லா பாவங்களையும் நீ தான் சுமப்பவளா இருப்பன்னு சொல்லி சாபமிட்டிருக்காங்க. இதை தடுக்க போன லக்ஷ்மி தேவியை பார்த்து சரஸ்வதி தேவி, பூமியில நீ ஒரு சின்ன செடியா பிறப்பன்னு லக்ஷ்மி தேவிக்கும் சாபம் கொடுத்திருக்காங்க. திரும்ப வைகுண்டம் வந்த விஷ்ணு பகவான் கிட்ட மூணு பேருமே செஞ்ச தப்ப நினைச்சு வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா லக்ஷ்மி தேவி கிட்ட இருந்த நல்ல குணத்தை பாராட்டி, நீ துளசி என்ற மானிட பெண்ணாக பூமியில பிறந்து சங்கசூடனை திருமணம் செஞ்சு வாழ்வ, அந்த வாழ்வு முடிஞ்சதும் ஒரு துளசி செடியா நீ மாறுவ, உன்னை நானே தேடி வந்து திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கங்கா தேவி கிட்ட உன்னுடைய பாதி சக்தி பூமியில நதியாகவும் மீதி சக்தி சிவபெருமானின் தலையில் ஜடாமுடியிலையும் குடியிருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் விஷ்ணு பகவான் சரஸ்வதி கிட்டையும் உன்னுடைய பாதி நதியாகவும் மீதி பிரம்மாவின் துணைவியாகவும் வாழணும், அதன் பிறகு உன்னுடைய கோபம் குறைந்து சாந்த சொரூபிணியாக நீ வாழ்வன்னு சொல்லியிருக்காரு. கங்காவை சிவனிடமும் சரஸ்வதியை பிரம்மாவிடமும் ஒப்படைச்சிருக்காரு. மகாவிஷ்ணுக்கு உகந்த பொருட்கள்ல முதல்ல இருக்கிறதே துளசிதான். பெருமாள் கோவில்கள்ல துளசி மாலையை தனியாகவே பெருமாளுக்கு அணிவிச்சு பூஜை செய்வாங்க. பிருந்தா, பிருந்தாவனி, விஸ்வகாமினி, புஷ்மகாரிணி, நந்தினி, கிருவாஷினின்னு பல பெயர்கள்ல அழைக்கப்படுது. மானிட பிறவியில துளசியின் கணவன் பெயர் தான் சங்கசூடன்.
சங்கு, துளசி, சால கிராமத்தை ஒன்றா பூஜிப்பவர்களுக்கு மகா ஞான பாக்கியமும் முக்காலத்தை உணரும் சக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். கிருஷ்ண அவதாரத்துல மகாவிஷ்ணுவின் அம்சமாகிய சுதர்வரும் துளசியின் அம்சமாகிய ராதையும் அவதாரம் எடுக்கிறாங்க. இவர்கள் இருவரும் கிருஷ்ணரை அதிகமா நேசிக்கிறாங்க. ஒருமுறை ராதை சுதர்மருக்கு சாபம் கொடுத்ததால சுதர்மன் சங்கசுடன் என்ற வேறொரு பிறவி எடுக்க வேண்டியதாயிற்று. அந்த பிறவியிலையும் துளசி என்ற மானிட பெண்ணாக பிறந்தவளை திருமணம் செஞ்சுக்கிறாரு. துளசியும் சங்கும் இருக்கும் இடத்தில் பெருமாளும் மகாலட்சுமியும் வாசம் செய்யறதா சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அம்சமாகிய துளசியை உலகிலுள்ள அனைத்து பெருமாள் கோவிலிலும் பெருமாளுக்கு சாத்தி வழிபடுறாங்க. அப்படி கோவில்ல பெறப்படுற துளசியை என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கோவில்ல பெறக்கூடிய துளசிய கோவில்லையே கால் மிதில படுற மாதிரி போடக்கூடாது. அதை அப்போவே வாயில போட்டு மென்னிடலாம். இல்லைன்னா உங்க பர்ஸ்லயோ இல்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட அந்த துளசியை வச்சுக்கலாம். நீங்க வைக்கிற இடத்துல செல்வம் பெருகும்னு சொல்லப்படுது. இல்ல அளவுக்கு அதிகமான துளசி இருக்குது அப்படின்னா உங்க வீட்டுல தீர்த்தமா கூட அதை நீர்ல போட்டு குடிக்கலாம். இல்ல அதுக்கும் அதிகமா இருக்குதுன்னா அந்த துளசி செடிகள் எல்லாத்தையும் கொஞ்சமா காய வச்சுட்டு அதை திருநீர்ல கலந்து நெற்றியில பூசிக்கொள்ளலாம். கொஞ்சம் அதிகமாவே துளசி இலைகள் கிடைச்சது அப்படின்னா அந்த இலைகள்ல நீர் சேர்த்து கொஞ்சமே மஞ்சத்தூளையும் சேர்த்து வீட்டுக்குள்ள தீர்த்தமா தெளிச்சு விட்டீங்கன்னா வீட்டுல உள்ள தரித்திரம் நீங்கும்னு சொல்லப்படுது. இதுல இருக்கிற எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணலைன்னா கூட அந்த துளசி இலைகள் காஞ்சிருச்சு அப்படின்னா அதை கொண்டுட்டு போய் உங்க வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு பூச்செடிகள்ல சின்னதா குழிய தோண்டி அதுல புதைச்சிடுங்க. யாரோட கால்லையும் படுற மாதிரி போடாதீங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணுங்க. மேலும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.